வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpetல இருக்கக்கூடிய அஹ், Perumal Mudali street number four Kamala bag அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale பேக்குக்கு தாங்க வந்திருக்கிறோம். அஹ், இவங்கள்ட்ட எல்லா விதமான பேக்ஸும் இருக்குது. ஏன்னா அஹ், அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இன்னைக்கு பார்க்க போகிறது ஸ்கூல் கலெக்ஷன் மட்டும்தான், ஸ்கூல் பேக் மட்டும்தான். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். ஏன்னா இவங்கள்ட்ட எல்லா பேக்ஸுமே இருக்குது. அதில் ஸ்கூல் பேக்கு முக்கியமாக இதில் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்கு, ஹேண்ட் பேக்கு இதெல்லாம் எல்லாமே பார்க்க போகிறோம். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. சார் டீட்டெயில் சொல்லியிருக்கிறாரு. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் என்னென்ன கலெக்ஷன்ட்டு பார்க்கலாம் சார்.
இப்போ நம்மகிட்ட எல்கேஜி நான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், ரேஞ்ச் சொல்கிறேன், அதுக்கப்புறம் மாடல்ஸ் காட்டுறேன்.
ஓகே சார். ஓ
எல்கேஜி எனக்கிட்ட வந்து ninety five ninety rupees starting.
தொண்ணூறுரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது sir.
அதில் இந்த எல்கேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உள்ளே வரும். இப்போ வந்து ninety, நூற்றி பத்து, நூற்றி இருபது, ஒரு தேர்ட்டி ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ் போக போக எல்லாம் ரேஞ்ச் இருக்குது collection.
Okay okay oh okay okay sir.
College bag, school bags வந்து பெரிய size three three hundred rupees starting.
Okay sir.
கம்மியில் கூட இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் கம்மியில் இருக்கும். One one eighty five, one ninety, two hundred அந்த சம்திங் ரேஞ்சு.
Okay. Ah
பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு ரேட் சொல்ல போகிறேன்.
ஓகே
அதில் கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி மாடல் இருக்குது.
okay
வீடியோஸில் எல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாடல் காட்ட முடியாது.
ஓகே சார்.
இப்போ சில மாடல்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் ஒரு ஐடியாக்காக, அது நீங்கள் பாருங்கள்.
ஓகே
இது ஒரு மாடல் இருக்குது பாருங்கள். வெறும் நானூற்றி நாற்பது ரூபா wholesale ப்ரைஸு.
okay sir.
உள்ள எல்லா எல்லா ஐட்டம்ஸ்லேயும் உள்ளே பீடிங் இருக்கும்.
Oh beading okay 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 ஓகே
beading தைச்சி வச்சுருக்கோம். Heavy cloth, heavy zip, runner எல்லாம் காஸ்ட்லி வரும். அதனால உங்களுக்கு ரன்னர் மிஸ்டேக்கு ஃபால்ட் இன்னும் துணியுமே வராது.
okay sir.
Heavy பிராண்டடாக எல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அப்படி ஒரு கையில் தூக்குறோம், தூக்கும்போது இதில் தான் வெயிட் வரும்.
Okay. ஆமாம் சார்.
சில ஐட்டம் என்ன வரும், இந்த கைப்பிடி பிடிக்கிட்டு வந்துடும்.
ஆ ஆமாம்.
நம்ம வந்து மெயின் பாயிண்ட்ல இங்கே லாக் பண்ணி வச்சிருக்கோம். Lock பண்ணால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
okay. ஓ பிடுங்காது அப்படி தானே sir?
Yes sir, okay.
Okay okay
இதே மாதிரி எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். நான் இப்போ ஒன்று ஒன்றா ரேட் சொல்கிறேன்.
ஓகே.
இது வந்து பெரிய சைஸ் பாருங்க, ஐநூற்றி நாற்பது ரூபா வரும்.
ஐநூற்றி நாற்பது ரூபா.
எஸ் சார், ஃபுல் பெரிய சைஸு, ஃபுல் கலர்ஸு, எல்லா மாடலில் மூணு கலர், ஆறு கலர் அப்படி செலெக்ஷன் வரும்.
ஓகே oh ஓகே
இது மாதிரி பிரிண்டட் பார்த்தீங்கன்னா கலரில் வந்து இது ஒரு ஐட்டம் இருக்கும், ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஓகே.
ஃபுல் ஸ்பான்ஸ் வச்சது, தக்க வச்சது, super branded, டிபியூஸ் company full registered trademark trademark item ஃபுல்லாகவே.
Super sir. Oh oh okay sir okay sir.
அடுத்த ஐட்டம்ஸ் வந்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
அடியில் வந்து ரெயின் கோட் கவர் இருக்கு.
ஓ rain coat cover. Okay
நீங்கள் திடீர் மழை வந்துருச்சுன்னா ஜீப் ஓப்பன் பண்ணி மேலே கவர் மாட்டிக்கலாம்.
okay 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 sir.
Okay sir, இது வந்து எனி ஹெவி ரேஞ்ச் தான் வந்து seven ninety.
Seven ninety எழுநூற்றி தொண்ணூறு.
டோட்டல் ஏழு ஜிப் இருக்கு. இல்லை செவன் ஜிப் உள்ளது.
ஓ ஏழு ஜிப்பா சார்? ஓ ஓகே ஓகே.
பன்னெண்டு கிளாஸு, இந்த கிளாஸு, ஸ்கூல் மட்டும் இல்லை, நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, டூர் போகிறீங்க, அப்போ கூட உங்களுக்கு யூஸ் ஆயிரும்.
யூஸ் ஆகும். Okay okay oh
நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் மாதிரி எல்லாமே எனி bag உள்ளே லேப்டாப் கம்பார்ட்மெண்ட் இருக்கு any ப்ரூல்ஸில்.
okay sir okay sir Okay sir.
அடுத்து வந்து காலேஜ் bag மாதிரி ஒரு ஐட்டம்ஸ் ஜீன்ஸ் கிளாத்தில் three seventy five rupees only.
ஓகே. Oh three seventy five. Okay sir okay sir.
ஆ இது வெளியில் வந்து செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஷோரூமில் எப்படி ஓடும் அந்த ரேஞ்சு.
ஓ ஓ செம்ம super collection sir.
Yes sir. அடுத்து வந்து இதுலேயே வேறு cloth three ninety five ஒரு பவுச்சோட சேர்த்து.
Three ninety five பவுச்சோட. Okay okay okay.
இதே மாதிரி தௌசண்ட் டெனிம் கிளாத் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓ
தண்ணியில் தண்ணி போட்டாலும் நனைஞ்சு அப்படியே கீழே தண்ணி கீழே விழுந்துரும். வாட்டர் ப்ரூஃப் இது water.
ஓ அப்படியா? Water proof. Okay sir okay sir.
Yes sir. இதில் இன்னொரு collection three fifty, ஆறு கலர் இருக்குது இதில்.
Three fifty. Okay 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 sir.
மாறி மாறி college bag ஆறு ஆறு.
Oh college bag ஆறு கலரு.
எஸ் சார், ஆறு கலர் கலர்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
இது மாதிரி பேக் பேக்கு Only two twenty five.
ஓ Two twenty five, இரநூத்தி இருபத்தஞ்சி.
இதில் ஏழு டிசைன் இருக்கு, ஏழு மாடல்ஸ்.
ஓ ஓ ஏழு டிசைனு.
ரேட் ஒன்று தான் வரும், மாடல் உங்களுக்கு மாறி மாறி வரும், கலர்ஸு வேறு மாறி மாறி வரும்.
ஓகே சார். ஓ, கலர்ஸும் வேறு வேறு வரும். Okay sir, okay sir.
அடுத்து வந்து இது பெரிய சைஸ் காலேஜ் பேக்கில், ஸ்கூல் பேக்கில் four forty five.
Four forty ஃபைவா sir?
ஆறு பிரிண்ட் வரும் இதில்.
ஓ, ஆறு பிரிண்ட்டு பாருங்கள்.
பிரிண்ட் மாறி மாறி வரும் பாருங்க. இது ஒரு பிரிண்ட்டு, இது இது ஒரு பிரிண்ட்டு, இந்த ஒரு பிரிண்ட்டு, இது ஒரு பிரிண்ட்டு.
ஓ ஓ செம்ம சூப்பராக இருக்குது. ஓகே. ஓ
பிரிண்ட் உங்களுக்கு மாறி மாறி கிடைக்கும்.
ஓகே.
இது ஒரு பிரிண்ட்டு, எல்லா கலெக்ஷன் வரும்.
ஓ ஓ பாருங்கள், ஆறு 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 பிரிண்ட் வருது பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
எஸ், நீங்கள் wholesale எப்படி சொன்னீங்கன்னா கலர் நான் கலந்தா அனுப்புகிறேன் உங்களுக்கு.
Okay okay sir.
அடுத்து இன்னும் heavy cloth, Heavy cloth போனீங்க five forty rupees.
ஓ, heavy cloth. Five forty rupees.
Light weight, எவ்வளோ வெயிட் இருந்தாலும் தாங்கும்.
ஓ, லைட் வெயிட்டு தான். Okay okay sir.
Light weight, weight கிடையாது.
ஓகே okay sir, okay sir.
ரொம்ப ரஃப்பாக ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். Super item. இதுக்கு அடுத்த கொஞ்சம் அடுத்த ஒரு item seven twenty, pure waterproof, heavy material, costly ஐட்டம்னு சொல்லுவோம்.
Seven twenty, எழுநூற்றி இருபது ரூபா. ஓ ஓ pure water proof.
ஒரு ரன்னர் வந்து ஒரு ரன்னர் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா போடுவோம்.
ஓ Okay sir.
அவ்வளோ காஸ்ட்லி. இது ஃபுல் நல்லா நல்லா பொருள்.
ஓ சூப்பர். ஓ ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போகும்.
ஷோரூமில் டூ ஃபைவ் ஓடும். இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாலில் விற்கும்.
Okay sir, okay sir.
அடுத்த ஐட்டம்ஸ் வந்து ஃபைவ் தேர்ட்டி. இதே மாதிரி Print.
Five thirty.
இது பிரிண்ட்ல உங்களுக்கு மாறி மாறி வெரைட்டிஸ் கிடைக்கும், கலர்ஸ் மாறி மாறி கிடைக்கும்.
ஓகே okay sir, okay sir.
ஒன்று ஒன்றா ஒரு கலெக்ஷன் இருக்கும். Black colours ஐநூறு, பெரிய சைஸ் இருபத்தி ரெண்டு இன்ச்சு.
ஓ அடு Okay sir.
ஒரு பத்தாம் கிளாஸ் இலெவன் டென் eleven twelfth வரைக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
பத்து பதினொன்று பன்னெண்டு. ஓகே ஓகே சார்.
ஐநூற்றி பத்து ரூபா.
ஐநூற்றி பத்து ரூபா தாங்க.
பின்னாடி பெல்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபுல் தக்க வச்சது, ரொம்ப ஸ்பான்ஸாக இருக்கும்.
ஓ செம்ம. ஓ ஓ சரிங்க சார், சரிங்க சார். ரொ ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
உள்ளே எல்லாமே பிடிங்க, எல்லா இடத்துலையும் லாக் போட்டிருக்கோம்.
ஓகே
உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாலும் கம்ப்ளீட் வராது.
okay okay sir, okay sir.
Jeep runner costly.
ஓ
அடுத்து வந்து இப்போ நிறைய பேர் லெதர் லுக் கேட்குறோம், இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு லெதர் ஐட்டம்ஸ்.
ஆமாம் சார், லெதரில். ஆமாம் சார்.
இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்கு, பிளாக் அண்ட் இது கலர்.
ஓ
இதில் டிசைன் வந்து ஃப்ரண்ட்ல உங்களுக்கு நாலு வெரைட்டிஸ் கிடைக்கும்.
Okay sir, okay sir.
Rate ஒன்று தான் வரும், எல்லாமே அறுநூற்றி முப்பது ரூபா.
அறுநூற்றி முப்பது ரூபா. Okay sir.
இது வந்து Original piece.
Original leather sir.
நீங்கள் ரோட்டில் இது பார்த்தீங்கன்னா முந்நூறுவா முந்நூறுவா ஓடிட்டு இருக்கேன். அது லெதர் வேறு, அது வந்து கொஞ்சம் நாளில் கிழிஞ்சு போயிடும்.
ஓ ஓ அது வேறு leather.
இது வந்து original hundred percent quality item.
Okay sir. Okay sir, okay sir.
Leather கிடையாது, பட் லெதர் லுக்குன்னு சொல்லுவோம், ஃபார்ம் லெதர் சொல்லுவோம்.
ஓ ஓ
ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டி. எப்படி மடிச்சாலும் என்ன மடிச்சாலும் ஒன்றும் ஆகாது.
ஓ பாருங்கள் சார், அடித்தாலும் எதுவுமே ஆகல sir.
ஆமாம், ரொம்ப soft use. And back side வந்து இவருக்கு நம்ம ஜிப் போட்டு போட்டிருக்கோம் பாருங்க.
Okay sir, okay sir.
பின்னாடி வந்து ஒரு ஜிப் செயின் வரும், ஒரு packet, extra packet.
ஓகே okay sir, okay.
அடுத்து இந்த ஒரு ஐட்டம் பாருங்க, நானூற்றி பத்து ரூபா.
நானூற்றி பத்து ரூபா.
லைட் வெயிட் கலெக்ஷன், ஃப்ரண்ட்ல டிசைன்.
ஓகே ஓகே.
இது துணி பேர் வந்து தௌசண்ட் டேனியம் துணி இருக்குது.
ஓ ஓ இதுங்க சார்.
துணியில காஸ்ட்லி துணி. ஆனால் வெறும் நானூற்றி பத்து ரூபா நம்ம wholesale ரேட்டு.
ஓ இந்த bag sir.
ஆமாம் சார், உங்களுக்கு நான் இந்த ரேட்டுக்கு தான் தருவேன்.
Okay okay okay
நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கினா கூட போடலன்னு போட மாட்டேன். best Price உங்களுக்கு பண்ணி தரேன்.
okay okay sir. Super super sir.
வெளியில் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேட் கூட போடுவார்.
ஓ இதில் நீங்கள் நானூற்றி பத்து ரூபா தான் தரீங்க.
எட்நூறுரூவா, நைன் நைன் ஹண்ட்ரட், நானூற்றி பத்து தருவேன்.
ஓ
வெளியில் நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் கூட விற்போம். இது ஷோரூமில் showroom item தான் நம்ம வண்டி கலெக்ஷன் ஃபுல்லாகவே.
ஓ okay sir, okay okay sir, okay sir.
இன்னொரு ஐட்டம் வந்து four thirty five.
Four thirty five. Okay sir.
Zip பாருங்க, இது ஜிப் அருமையான காஸ்ட்லி ஜிப்பு.
நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஓகே
ரெண்டு பக்கம் side water bottle pouch, அடியில் rain coat pouch, மூணு இடத்துல மூணு லாக் பண்ணிருக்க பாருங்க.
okay okay sir.
ஒன் டூ த்ரீ எல்லாம் லாக்கு.
ஓ ஓ சூப்பர் சார்.
எனி பொருள் அப்படி
ஆமாங்க, இங்கே பாருங்கள், லாக்கு மூணு இடத்துல லாக் பண்ணியிருக்கிறாங்க. ஓ ஓ ஓ சூப்பர் சார்.
புணிக்கிட்டு வராது டிஜி. ஓகே சார், உள்ளே எல்லாமே பீடிங் பண்ணியிருக்க பாருங்க, டேப் வச்சு உள்ளே வச்சிருக்கோம்.
ஓ ஆமாம்.
தாயில் இடத்துல சீப் டிஸ்ட்ரிக் வராதே, துணி புடுங்கிட்டு வராதே, அந்த அளவுக்கு குவாலிட்டி ஃபுல்லாகவே நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம்.
ஓ, புரியுது சார், புரியுது. ஓகே. ஓ Okay sir.
அடுத்த கலெக்ஷன் இனி இதே மாதிரி ஸ்கூல் பேக்கில் இனி ஒரு range seven class, eight class, ninth class, இந்த கிளாஸ்க்கு வெரைட்டிஸ் காமிச்சிடும் உங்களுக்கு.
ஓ okay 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 sir sir okay sir.
இது பாருங்க, four sixty five.
Four sixty five. Okay okay.
இதுலேயே மூணு நாலு டிசைன் இருக்கும், மூணு நாலு கலர்ஸ் இருக்கும்.
ஓ, மூணு நாலு கலர்ஸ் இருக்கும். ஓகே, அடுத்து சார்.
இப்போ இந்த வருஷம் நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட கேன்வாஸ் கேட்குறோம்.
ஓ ஓ, தார்பாயிலேவா சார்?
சார் தார் பையில ஸ்கூல் பேக் கொடுங்க, கிஞ்சி போகாதே, கிழிஞ்சி வராதே, எனி மிஸ்டேக் வராதே.
ஓகே
அதனால தார் பையில நான் மூணு மாடல் போட்டிருக்கேன்.
ஓகே.
மீ சின்னதே பெருசு மீடியம் மூணு சைஸு தார் பை.
ஓ, தார்பாயிலேவா சார்?
இது பாருங்க, only canvas, hundred percent canvas item.
ஓ, கேன்வாஸ். இது இது தார்பாய் தானா சார்?
தார் பை சார்,
ஓ, பாருங்கள், தார்பாயிலே பேக்கு சார்.
தார் பையில பேக் வச்சிருக்கோம். சூப்பர் ஐட்டம் இது.
ஓ, எவ்வளோ சார் இது?
ஆன்லி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பெரிய சைஸ்.
முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. பாருங்கள் sir.
Medium size two seventy, சின்ன சைஸ் வந்து two twenty five.
Two twenty five.
அது மூணு ரேஞ்ச் வரும்.
ஓகே.
இது பிளெயின் இருக்கு, இதுக்கு முன்னே பொம்மை போட்டது வேணுமா அதை கூட எல்கேஜியில் கிடைக்கும்.
பாருங்கள், தார்பாயிலே வந்து bag இருக்குது.
தார் by yes sir, full quality.
செம்ம செம்ம குவாலிட்டிங்க.
இப்படி யூஸ் பண்ணால் பண்ணுங்க நீங்கள்,
ஓ, மழை எதுவுமே எதுவுமே ஆகாதில்ல சார்?
சான்ஸு கிடையாது.
ஓகே ஓகே. கிளியறதுக்கு கூட அவளுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஆ yes sir.
Okay okay
அடுத்த கொஞ்சம் காஸ்ட்லி ஐட்டம் பிராண்டட் பாருங்க.
ஓகே
இன்னும் ஹெவி பெரிய சைஸ். இது பாருங்க, ரோப் வச்சு model, Rope full lock, நாலு கம்பார்ட்மெண்ட், ஒரு ஜீப், ரெண்டு ஜீப், மூணு ஜீப், நாலு ஜீப், அஞ்சு ஜீப் டோட்டல்.
okay sir. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
அஞ்சு six ninety sir.
Six ninety. Okay okay, super.
Super. அடுத்த ரேஞ்சு இப்போ நான் ரேஞ்ச் சொல்ல ஒன்று ஒன்றா சொல்ல நிறைய ரேஞ்ச் இருக்கு.
Okay sir. Okay.
ஒரு அப்ராக்சிமேட் சொல்கிறேன், four sixty five, five hundred, six hundred ஒரு த்ரீ தேர்ட்டி இந்த ரேஞ்ச் தான் இருக்கு.
ஓ ஓ ஓ, இந்த ரேஞ்சில் தாங்க பேக்குலாம்.
ஆ இந்த ரேஞ்ச் தான்.
ஓ
நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு எல்லா பிடிஎஃப் ரேட்டோட சேர்த்து அனுப்புகிறேன்.
பி ஓகே ஓகே சார்.
நீங்கள் சூஸ் பண்ணி எனக்கு சொல்லிக்கலாம்.
பாருங்கள் மக்களே, சாரை காண்டாக்ட் பண்ணக்குள்ளே பிடிஎஃபோட சேர்த்து ரேட்டும் அனுப்பிச்சிருவாங்க.
எஸ் சார். இது ஒரு bags பிரிண்ட் பாருங்க, இதுலேயே மாறி மாறி பிரிண்ட் வரும்.
ஓகே. ஓ, செம்ம சூப்பர் சார்.
ஓகே, இது மாதிரி இருபத்தி ரெண்டு இன்ச்சு நிறைய பேர் பெருசு கேட்குறான், பெரிய சைஸ்க்கு ஒரு Item.
ஓ ஓ, செம்ம super sir. Okay okay sir.
இது வந்து பேக் சைட் உங்களுக்கு டாலி ஸ்டாண்ட், சுட்கேஸ் ஸ்டாண்ட் கூட போட்டிருக்கோம். இப்போ Trolley இருக்கே, டாலியில் ஹேண்டில் தூக்கிட்டு உள்ளே வச்சு மாட்டுற மாதிரி.
Okay okay sir. ஓ, டாலியில் இருக்குது சார்.
ஆ இருக்கே சார். இது அடுத்து வந்து எல்கேஜி.
ஓகே ஓகே. எல்கேஜி
எல்கேஜியில் நிறைய பேர் இப்போ காட்டன் கேட்குறான்.
காட்டன்லே.
ஒன்று கேன்வாஸ் காமிச்சேன், இப்போ துணியில கேட்குற காட்டன் துணி.
ஓகே. ஓ, துணியிலே. Okay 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 okay.
ஆ உள்ளே தக்கே வச்சிருக்கோம் ஃபுல்லாகவே. Super item, only two sixty five.
பாருங்கள், Two sixty five, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா.
ஆ பிரிண்ட் மாதிரி மாறி மாறி வரும் பாருங்க.
பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஓ, பிரிண்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரிண்ட் இருக்குதுல்ல சார்?
இது ஒரு பிரிண்டா, இது ஒரு பிரிண்டா,
ஓகே. ஓ, சூப்பர்.
இது ஒரு பிரிண்டா மொயில, இது ஒரு பிரிண்டா,
ஆ, மயில் வச்சு. Okay okay sir. ஓ, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுல்ல சார்?
ஆ இது ஒரு தாஜ்மஹால், எல்லாமே மாறி மாறி வரும் உங்களுக்கு.
Taj Mahal. ஓகே ஓகே சார். அடுத்தது பார்க்கலாம் சார்.
ஓகே, மாதிரி பிங்க் கலர் bags பாருங்க, சூப்பர் bag Brand.
Okay sir. ஓ ஓ ஓ ஓ ஓ sir.
இதுல நாலு கலர்ஸ் இருக்கு.
Okay sir. Okay sir.
இந்த ஒரு print, dark print.
Dark print. Okay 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 sir.
Okay, இது மாதிரி நல்ல குவாலிட்டி, நல்ல பெரிய சைஸ் கேட்குற கஸ்டமர் இந்த ஐட்டம்ஸ் வாங்க.
ஓகே.
சைட் ஜிப்பா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு chain total.
ஓ okay sir. Okay sir.
அடியில் வந்து ரெயின் கவுட் பவுச் இருக்கேன்.
ஓ, ரெயின் கோட் பவுச்சும் இருக்குது.
ம் இது பாருங்க, இந்த ஒரு டைப்பு.
ஓகே சார். ஓ college bag type.
அடுத்து இது college bag type ஸ்டைலில், இது கஞ்சி கஞ்சி மாடல்னு சொல்லுவோம்.
Okay. இதெல்லாம் நல்லா சூப்பர். ஓ, கெஞ்சி மாடல். ஓகே.
இதில் two twenty five, two seventy five மாட்டலாம்.
ஓ, முன்னாடி மாட்டிக்கலாம்ல சார்?
Two twenty five, two seventy five, two ninety five.
முன்னாடி.
இது டூ நைன்ட்டி ஃபைவ்ல ஹெவி ஹெவி கிளாத்.
ஓ, அந்த ரேஞ்சில்.
அடுத்து இது கம்மியிலே வரும்.
ஓ, two ninety five. Okay okay sir. செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இதுலேயே கொஞ்சம் நம்ம சில ஸ்கூல் பேக் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே சார்.
ஸ்கூல் பேக் உங்களுக்கு இறக்கி காமிச்சேன். இதே மாதிரி ப்ராடக்ட் தான்.
ஓ ஓ, இதெல்லாம் hand bag sir.
உள்ளே ஹேண்ட் பேக் இருக்கு. Hand bag, sling bag,
ஓ ஓ இதெல்லாம் எவ்வளோ sir starting rate?
hand bag உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஸ்டார்டிங், one fifty rupees.
நூற்றம்பது ரூபாயில One fifty ரே ரேஞ்சில் இருந்து start.
Twenty thirty range different வரும்.
ஓகே.
லாஸ்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு.
ஓ, hand bag.
seven Hundred rupees purse வந்து வெளியில் நீங்கள் போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா கூட சொல்லுவோம்.
ஓகே okay okay sir.
அவ்வளோ விற்கும்.
ஆ
நம்மக்கிட்ட wholesale னால நாங்கள் ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓ, ஒன் ஃபிஃப்டிலேருந்து தான் இல்லை சார்?
மேலே ட்ரெக்கிங் பேக் கூட இருக்கு. பெரிய பெரிய luggage bag, suitcase, travelling kit, trekking bag நானூறுரூவா, ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் தான்.
ஓ, trekking bag. Okay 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 sir. இதெல்லாம் எவ்வளோ sir trekking bag? ஓகே ஓகே, செம்ம super sir.
Super trolley bags, hand bag sir.
இதெல்லாம் எல்லாமே ஹேண்ட் பேக்கா sir?
Yes sir.
ஓ,
இப்போ ஸ்கூல் சீசன்னால ஹேண்ட் பேக்கு உங்களுக்கு அவ்வளோதான் காட்டுறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த சீசனில் உங்களுக்கு நீங்கள் சீசன் முடிஞ்ச ஒன்று சொன்னீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் தருவேன் உங்களுக்கு. ஹேண்ட் பேக்கு, ஸ்லிங் பேக்கில் ஸ்லிங் பேக்கில் பாருங்க.
ஓகே செம்.
இது ஒரு ஸ்லிங் பேக் அப்ளக்ஸ் மேன் காட்டுறேன்.
ஓ, Eighty five, எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
Only one eighty five rupees. One eighty five.
ஓ, one eighty five. Okay okay, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
Yes sir,
செம்ம super sir.
only one eighty five.
ஓ, ஜிகினா போட்ட கலர்லாம் இருக்குது பாருங்கள்.
நீங்கள் எப்படி இருந்தாலும் ஐநூறுரூவா கீழே வாங்க முடியாது.
ஓ, இந்த இது சார்.
Yes sir, super collection.
ஓ ஓ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ எல்லாம் சீப் ரேட் பூரா.
ஏன்னா இப்போ ஆனால் இப்போ சார் வந்து நம்ம ஸ்கூல் சீசனுங்கிறதால எல்லாமே ஸ்கூல் பேக் மட்டும் காட்டியிருக்கிறாங்க.
ஸ்கூல் பேக் மட்டும் இப்போ காட்ட போகிறோம். அடுத்து உங்களுக்கு லஞ்ச் பேக் காட்டுறேன் வாங்க.
ஓ, இதெல்லாம் lunch bag sir.
Yes sir, lunch bag colours இருக்கு.
Okay, இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
லஞ்ச் பேக் உங்களுக்கு அறுபது ரூபா, சிக்ஸ்டி ருபீஸ் ஸ்டார்டிங்.
ஓ, இங்கே பாருங்கள், அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நல்ல quality. Sixty, seventy, eighty, sixty, seventy, eighty, ninety, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டில் டூ ஹண்ட்ரட், டூ ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம ரேஞ்ச் வச்சிருக்கோம்.
Okay okay okay. ஓ, இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இருக்குது இல்லை sir?
Lunch பேக்கில் பல வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட. ஒன்றாம் Number, ரெண்டாம் நம்பர், மூணு, நாலு, டோட்டல் ஃபோர் சைஸ் வரும்.
Okay okay sir. Okay sir, okay sir.
okay Sir, எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இது சில மாடல்ஸ் காட்டுறேன்.
Okay sir.
இது பாருங்கள் லஞ்ச் பேக்கு. இது பாருங்கள், இது ஒரு லஞ்ச் பேக்,
ஓகே.
இது ஒரு லஞ்ச் பேக்.
ஓ, நாலு size.
இதில் வந்து நாலு size, sixty, sixty five, seventy, seventy five.
ஓ, அறுபது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, நாலு சைஸு.
Yes sir, நாலு சைஸ்.
அதேமாரி ரேஞ்சும் நான் அறுபது ரூபாயிலேருந்து அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு அப்படி இருக்குது.
ஆ இது ஒரு பேக் பாருங்க, லஞ்ச் பேக் நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சி, ரெண்டு size.
ஓ ஓ சார், அப்படியே இருக்குங்க சார். செம்ம சூப்பராக இருக்குது. ஓ, Okay sir, okay sir.
அடுத்து இது இது ஒரு கலெக்ஷன் பாருங்க. இப்போ அந்த கா குவான்டிட்டி காமிச்சல நாலு கலர்ஸ் இருக்கு சார்.
ஆமாம் சார், ஆமாம். ஓ, நாலு. ஆமாம் சார், ஆமாம் சார்.
நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி முப்பது.
டிஃப்ரெண்ட் வேறு நாலு கலர்ஸுங்க இந்த சைஸில்.
Yes sir, colours colour கிடைக்கும்.
Okay
இதுதான் சின்ன சைஸ் சார். கஸ்டமர் கேட்குறாரு, இன்னும் கொஞ்சம் லென்த் கேட்டாரு.
ஓகே okay
ஒரு பக்கம் டிஃபன், ஒரு பக்கம் கர்ஷிப்பு எல்லாம் Spoon எல்லாம் வச்சுக்கலாம்.
okay sir. Okay sir.
Only நூற்றி ஐம்பது ரூபா, one fifty rupees.
நூற்றம்பது ரூபாவா sir?
Yes sir, super item, super colours நிறையா இருக்குது.
Okay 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 sir, okay sir.
அதே மாதிரி லஞ்ச் பேக் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்கு. லஞ்ச் பேக் நீங்கள் பார்க்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ ஓ இது எல்லாமே லஞ்ச் பேக் தான். ஓகே ஓகே, மேலே உள்ளதெல்லாம்.
லஞ்ச் பேக் தான் சார்.
Okay sir, okay sir.
எல்லாம் நம்ம பல்காக wholesale பண்ணுறோம். நீங்கள் வாங்க, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
Okay sir.
நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே லிஸ்ட் சொல்கிறேன். இந்த Product, இந்த ரேஞ்சு, இந்த துணி, எல்லாமே கரெக்டாக சொல்லுங்கள், பல்காக சொல்லுங்கள்.
Okay sir.
நாம தமிழ்நாடுல எனி ஊர் நம்ம சப்ளை இருக்குது சார்.
ஓ! எந்த ஊரா இருந்தாலும் வந்து சப்ளை பண்றாங்க சாரு.
எஸ் சார், ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்தால் நம்ம கொரியர் அனுப்பிக்கலாம். கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு தனியாக வரும்.
Okay, okay.
லாரியில் போடணும்னா இது மாதிரி நம்ம பேக்கிங் பண்ணுவோம்.
Okay, okay.
லா இது ஆர்டர் தான். இது மாதிரி பேக்கிங் பண்ணி லாரிக்கு புக் பண்ணிடுவோம்.
ஓ! இதெல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த மாரியெல்லாம் மொத்தமா நீங்க இது பண்ணீங்கன்னா, லாரியில அனுப்பிச்சுருவாங்க.
லாரிக்கு புக் பண்ணிடுவோம். அப்படி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு ஒரு மருத்த அடுத்த நாளில் கிடச்சிரும் உங்களுக்கு.
Okay, okay. Thank you sir.
நம்ம எல்லா ஊர்லேயும் சப்ளை பண்ணுறோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எயிட்டி ஊர் சப்ளை.
ஓ! எண்பது ஊர் பக்கம் சப்ளை பண்றாரு.
திருநெல்வேலி, மதுரை, கோயில்பட்டி, கோயம்புத்தூர், ஈரோடு, பெரிய பெரிய சிட்டி, சின்ன ஊர், எல்லா ஊருக்கும் நம்ம சப்ளை இருக்கு.
ஓ! Okay, okay.
அதனால நீங்கள் வாங்க, ஒரு வாட்டி மீட் பண்ணுங்க. நேராக வந்து பெஸ்ட்டு. இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க, நான் உங்களுக்கு
ஆமாம். வீடியோ கால்ல கூட ஆப்ஷன் இருக்குது. ஓகே.
வீடியோ கால் கூட கலெக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் அது எங்கே பார்க்கலாம்.
ஆ அதான் சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
பென்சில் பவுச் இருக்கு நிறையா.
ஓ! Pencil box okay, okay.
Pencil pouch வந்து எட்டு ரூபா ஸ்டார்டிங்.
எட்டு ரூபா ஸ்டார்ட்டிங்.
எட்டு ரூபாவில் ஒரு ரூபா வித்தியாசம் வரும்.
Okay. Okay, okay.
ஒரு எயிட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கும். eighty, Seventy, பதிமூணு ரூபா, இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, பத்தொம்பது ரூபா.
Okay, okay. Okay, okay. Okay sir, okay sir.
இனி ஃப்ரெண்டில் வெரைட்டிஸ் இருக்கு. எல்லா வெரைட்டிஸ் காட்டுவேன் உங்களுக்கு.
ஓ!
பவுச்சு குவாலிட்டியாக இருக்கும், வித் ஃபோட்டோவில் சேர்த்து.
ஓ! ஓ! பாருங்க. ஓ! எட்டு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆமாம் sir, double chain, single chain எல்லா ப்ராடக்ட் பாருங்கள்.
okay.
இதான் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது சார். இது பாருங்க,
ஓ! செம்ம super sir.
Collection bag quality items பூரா.
ஓ!
ட்ராவல் கிட்டு, பவுச்சு எல்லாமே ப்ராடக்ட் தான். எல்லாம் பெஸ்ட் ஐட்டம்ஸ்.
ஓ! எட்டு ரூபாய்.
நீங்கள் ஒரு வாட்டி மீட் பண்ணீங்கன்னு ரொம்ப ஹாப்பியாக போவீங்க.
ஆமா. நீங்க நீங்க கடையில கடைக்கு ஒரு வாட்டி வந்து Okay, okay.
நாங்கள் மார்க்கெட் கூட சப்ளை பண்ணுவோம். ஸ்கூல் பேக் என்ன on product sir, நாங்கள் manufacture.
Own own manufacturing.
Yes sir. Ah
Okay, okay. நீங்க ஷாப்புக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணீங்கன்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல sir?
right sir.
Okay, okay sir.
அடுத்து நம்ம import suitcase and Indian suitcase ரெண்டுமே வச்சுருக்கோம்.
Ah suitcase. Okay, okay.
Indian நம்ம இங்கே உள்ள சென்னையில் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஓகே.
இது வந்து பூரா நம்ம சைனா ப்ராடக்ட் பண்ணுறோம்.
Okay, okay. Imported sir.
ரொம்ப சீப் ரேட் ப்ரைஸ் தரேன்.
ஓகே.
ஃபுல் பாருங்க, கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்கு.
ஓ! ஓ!
ஏகப்பட்ட கேரண்டட் ஐட்டம் ஃபுல்லாகவே சூட்கேஸ் சார்.
இது எல்லாமே சூட்கேஸ் இல்ல சார்?
ட்ராலி மூணு பீஸ் செட் வரும்.
ஓ! ஓ!
உள்ளுக்கு உள்ள ஒன்று ஒன்று வரும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்ட்டிங் பிரைஸு?
சூட்கேஸ் வந்து நம்ம இங்கே சின்ன உள்ள ப்ராடக்ட் வந்து டூ பீஸ் செட் இருபது இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா starting two piece.
ஓ! Okay, okay, okay sir.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கலெக்ஷன், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ! அந்த ரேஞ்சில இருக்குது.
இது மாதிரி இம்போர்ட் வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
தனியாக தனியாக செலெக்ஷன் இருக்கு. Quality தகுந்தாப்புல ஐட்டம்ஸ் நிறைய collection இருக்கு.
Okay. ஓ ஓ okay sir, okay sir.
Purse பாருங்க, பர்ஸ் பூரா நிறையா இருக்கு. Purse, China purse, import purse, இது மாதிரி பாருங்க.
ஆ, ஆ.
இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்கு.
ஓ! இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இதுக்குள்ள செயின் இருக்கு sir. Only one ninety five, one only one ninety five.
ஓ! எவ்வளோ sir? One ninety five நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆ இது மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன், இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க.
ஓ!
கலெக்ஷன் எக்கச்சக்கமாக ப்ராடக்ட்ஸ் இருக்கு சைனா ஐட்டம்ஸ்.
ஓ!
இதெல்லாம் ஸ்கூல் பேக் சீசன் முடிஞ்ச உடனே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் தரேன் உங்களுக்கு. இன்னும் நிறையா பொருள் வரும்.
Okay, okay sir. Okay sir.
Purse item, hand bag, hand purse with sling bag, எல்லா ப்ராடக்ட் இருக்குது எனக்கு.
Okay sir.
நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு எல்லாமே லிஸ்ட் எடுத்து தரேன்.
Okay sir, okay sir.
நீங்கள் என்ன கேட்குறீங்க ஃபுல்லாக ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
Okay sir.
இது மாதிரி பார்ட்டி வேர் பர்ஸ் கூட நிறையா இருக்கு.
Oh! Party wear purse. Okay, okay.
ம் இதுலேயே நிறையா மாடல்ஸ் இருக்குது. அந்த கலெக்ஷன் ரவுண்டு, ஸ்கொயர் எல்லாமே இருக்குது பாருங்க.
Okay, okay.
ம்.
என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்லாம் இருந்திருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Delivery available. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.